ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் B.Ed 2nd இயரில் 4thsemester third யூனிட்டில் gender school and Society இந்த சப்ஜெக்டில் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கு, யங் ஏஜ்லேயே ஸ்கூல்ஸில் படிக்கிறாங்கல்ல குழந்தைங்க, அவங்கக்கிட்ட பாலின தனித்தன்மையை எப்படி உருவாக்குறது ஸ்கூலில் படிக்கும்பொழுது அந்த ஸ்கூல் குழந்தைகிட்ட அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஆண் பெண் ரெண்டு பேருமே தன்னுடைய வருங்கால அன்றாட வாழ்க்கையில் செய்கிறாங்கல்ல. இப்போது ஒரு பெண் குழந்தையாக இருந்தால் அவங்க வீட்டில் இருக்கிற பெண்கள், ஆண் குழந்தையாக இருந்தால் அவங்க வீட்டில் இருக்கிற ஆண் குழந்தைங்கள், அவங்க என்ன மாதிரி பண்ணுறாங்களோ அதே மாதிரி அந்த குழந்தைங்களும் பண்ணுவாங்க. இப்போ ஒரு குழந்த புடவை கட்டுது, கட்டணும் ஆசைப்படுது அப்படின்னா அவங்க அம்மா வந்து புடவை கட்டுறாங்க, அதே மாதிரி அம்மா மாதிரி நாம இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி பூ வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே ஆண்கள் வந்து அப்பா என்ன வேலை செய்கிறாரோ அந்த மாதிரி வேலைகளை செய்யணும். ஒரு அப்பா மெக்கானிக் அப்படின்னா அந்த அப்பா வந்து மெக்கானிக்கோடைய டூல்ஸ் என்னெல்லாம் யூஸ் பண்ணுறாரோ, என்னெல்லாம் பண்ணுறாரோ அதே மாதிரி அந்த குழந்தை தானும் பண்ணும். ஏன்னா அவங்க அப்பாவை பார்த்து அந்த குழந்தை வளருது இல்லையா? அப்போது ஆண் பெண் வேறுபாடு அப்படிங்கிறது வீட்டில் இருந்தும் ஸ்டார்ட் ஆகுது. அப்பா என்ன பண்ணுறாங்களோ அதே தான் அந்த குழந்தையும் பண்ணும், அம்மா என்ன செய்கிறாங்களோ அதுதான் அந்த குழந்தையும் பண்ணும். அப்போது வருங்காலத்தில் தான் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வீட்டில் இருந்து கற்றுக்குது. அதே மாதிரி ஸ்கூல்ஸ்க்கு போகும்பொழுதும் எந்த விதமான பாலின வேறுபாடும் இல்லாமல் ஆண் குழந்தைங்களையும் பெண் குழந்தைங்களும் ஒன்றா விளையாடுவாங்க. ப்ரீகேஜி செக்ஷன்லாம் போனோன்னா ஒன்றாவே உட்கார வைப்பாங்க, ஒன்றாவே விளையாடுவாங்க. அப்போ அந்த குழந்தைக்கு நான் வந்து பெண் குழந்தை, நான் வந்து ஆண் குழந்தை அப்படின்னு தெரியாது. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் வளர வளர என்ன பண்ணுவாங்க, தனித்தனியாக உட்கார வைப்பாங்க. கேர்ள்ஸ் தனியாக, பாய்ஸ் தனியாக உட்கார வைப்பாங்க. கேர்ள்ஸ் தனியாக விளையாட வைக்கிறது, பாய்ஸ் தனியாக விளையாட வைக்கிறது, அந்த மாதிரி ரெஸ்ட் ரூம் வந்து கேர்ள்ஸ் தனியாக யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி செய்வாங்க. அப்போ அந்த குழந்தை அந்த இடத்துல நான் வந்து கேர்ளு, நான் வந்து பாய் அப்படின்னு உணர ஆரம்பிக்குது. ஒரு குழந்தை தன்னுடைய பால் உறுப்புகள் அடிப்படையில் தான் தன்னை ஆண் அல்லது பெண் அப்படின்னு உணர்ந்துக்கிறது. அந்த உணர வயசு வந்து 3 வயசுலேருந்து அந்த குழந்தைக்கு தெரிஞ்சிருது, நான் வந்து பெண் குழந்தை தான், நம்ம வந்து ஆண் குழந்தை தான் அப்படிங்கிறது. எப்படி அப்படின்னா, அவங்க வீட்டில் இருக்கிற அப்பா, அம்மா, அக்கா, அண்ணா, தாத்தா, பாட்டி, மாமா, மாமி இவங்க எல்லாருமே பார்த்து கற்றுக்குது. அவங்க என்ன மாதிரி ட்ரெஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தானும் ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுது. இந்த ட்ரெஸ் பண்ணுறது மூலமாக நான் வந்து ஒரு பெண் குழந்தை தான், நான் வந்து ஒரு ஆண் குழந்தை தான் அப்படின்றத அந்த குழந்தை உணருது. அதே மாதிரி பெண் குழந்தைங்கள் அவங்க வீட்டில் வளையல் போட்டுக்கிறது, கம்பல் போட்டுக்கிறது, கொலுசு போடுறது, இந்த மாதிரி ஆபரணங்கள் வந்து லைக் பண்ணுவாங்க. பசங்க அதெல்லாம் வந்து லைக் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய அப்பா, அம்மா, அண்ணா இதெல்லாம் போடுறது இல்லைல்ல, அதனால் அதை லைக் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி அவங்கவுங்க அம்மா கூட குழந்தைங்களுக்கு வந்து தலைவாரி பூவெல்லாம் வச்சு விடுவாங்க, அழகு பார்ப்பாங்க. அதே மாதிரி தன்னுடைய பாலின அடிப்படை தன்மையை வந்து குழந்தைங்க எப்போ உணருது அப்படின்னா தங்களுடைய தொடக்கப்பள்ளியிலேயே வந்து தெரிஞ்சுக்குது. ஏன்னா இதுக்கு காரணம் என்னென்னா அவங்களுடைய யூனிஃபார்ம் கூட ஆண்களுக்கு தனியான யூனிஃபார்மும் பெண்களுக்கு தனியான யூனிஃபார்ம் இருக்கிறதுனால அந்த குழந்தைங்களும் புரிஞ்சுக்குது. அதே மாதிரி அவங்களுடைய ஹையர் எஜுகேஷன் போகும்பொழுது அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸும் மாறும். கேர்ள்ஸ் தனியாக பாய்ஸ் தனியாக இருப்பாங்க இல்லையா, அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் மாறும். அதே மாதிரி ஸ்கூலில் கூட ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பார்க்காம சில ஸ்கூலில் சில வீடுங்களில் பார்க்கும்பொழுது சும்மா அப்படி பேசினாலே தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் அந்த டீனேஜுக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் வரும். இருந்தாலும் அந்த மாற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மாறிக்கணும். பால் வேறுபாடு அப்படிங்கிறது, ஆண் பெண் பால் வேறுபாடு அப்படிங்கிறது இயற்கையாக இருக்கிற விஷயங்கள் தான். பாலின வேறுபாடு நம்மளுடைய கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி மாறி வரும், வளர்ந்து வருது. முன்னாடி இருக்கிற மாதிரியெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாலாம் யாரும் இல்லை, கேஷுவலாக பாய்ஸ் கேர்ள்ஸ் பழகுறாங்க, பேசுகிறாங்க. அதே மாதிரி ஆசிரியர் கூட கிளாஸில் டீச்சர்ஸு கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸு சரிசமமாக நடத்தணும். பெண்களை வந்து தாழ்ந்த நிலையிலும் ஆண்களை வந்து உயர்வான நிலையிலும் வைக்க வேண்டாம். ஏன்னா ஆண் பெண் மாணவர்கள் அப்படின்னது நேச்சுரல் தான். அவங்களுக்குள்ளே இருக்கிற ஃபீலிங்ஸும் இருக்கும். அதை வந்து மாற்றி அமைக்கிறதோ அந்த நேரத்துக்கு பெண்களை ஆண்கள் முன்னாடி கொச்சைப்படுத்தி பேசுகிறதோ தவறு. பெண்களுடைய சிறப்பியல்புகள் அப்படின்னு சொல்லும் பொழுது பொதுவாகவே நம்மளுடைய ஊடகங்களாக இருக்கட்டும், நம்மளுடைய கரிக்குலமாக இருக்கட்டும், எப்படி சித்தரிக்குது அப்படின்னா அன்போடு இருக்கணும், கருணையோடு இருக்கணும், இரக்கத்தோடு இருக்கணும், தொண்டு மனப்பான்மையோடு இருக்கணும், எல்லாருக்குமே வந்து அட்ஜஸ்டபுளாக இருக்கணும், தாழ்ந்து போகிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி எல்லாம் நம்ம ட்ரெடிஷ்னலாக புக்ஸில், அதுக்கப்புறம் கரிக்குலமில், ஹிஸ்ட்ரியில் இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆண்களுடைய சிறப்பியல்புகள் அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப பிரேவாக இருக்கணும், அப்புறம் ரொம்ப உழைக்கணும், குடும்பத்தோடு அட்ஜஸ்டபுளாக இருக்கணும், அதுக்கப்புறம் குடும்பத்தில் இருக்கிற எல்லா பொறுப்புகளையும் ஏற்றுக்கணும். இந்த மாதிரி இருக்கிற மாதிரி நம்மளுடைய கரிக்குலமாக இருக்குது. ஆரம்ப காலகட்டத்திலிருந்து நம்மளுடைய கதைகள் கூட இந்த மாதிரி தான் சொல்லுது.
அதே மாதிரி மாணவ மாணவி யாராக இருக்கட்டும், ஒரு இடத்துல ஒரு ஸ்கூல்ஸோ ஒரு காலேஜ்லோ எந்த இடமா இருந்தாலுமே அங்கே இருக்கிற ஆஃபீஸ் ஸ்டாஃபு, ஹெட்மாஸ்டரு, டீச்சர்ஸு, அது அடுத்தடுத்த ஸ்டேஜில் இருப்பாங்க இல்லையா, மேனேஜர்ஸு, அதுக்கப்புறமா ஸ்வீப்பர்ஸு, யாராக இருந்தாலுமே அவங்கக்கிட்ட உரிய மரியாதையோடு நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து இந்த ஸ்கூல்ஸ்லேயே நல்ல பழக்கங்களை கொண்டு வந்துட்டோம்னா நம்மளுடைய சொசைட்டிக்கு வரும்பொழுது நல்ல எண்ணங்களும் வரும் நமக்கு. அது சமுதாயத்தோட ஒட்டி போகிறதுக்கும் நம்மளுக்கு வழிவகுக்கும்.